காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் இந்த இணையதளத்தின் வாயிலாக இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் வேத தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வசனம் தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. நாம் ஆராதிப்போமானால், இடைவிடாமல் தேவனை நினைப்போமானால், நாம் நமக்கு வருகிற பிரச்சனைகளிலிருந்து, நமக்கு ஏற்படுகிற மனபாரம், மனக்குழப்பங்களிலிருந்து தேவன் நம்மை விடுவித்து தப்புவிப்பார் என்று அழகாக நமக்கு காண்பிக்கிறது. சரி, ஆராதனை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆராதனை என்றால் என்ன, அதனுடைய பொருள் என்னவென்று நாம் பார்க்கும் பொழுது, நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவதும் பணிவதும் பயபக்தியோடு மரியாதை செலுத்துவதும் ஆகும். இந்த ஆராதனையை நாம் தேவனுக்கு எப்படி செலுத்துறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தேவன் நமக்கு இதுவரை செய்திருக்கிற நன்மைகளை எண்ணி அவருடைய அன்பை நம்முடைய கண் முன்னால் கொண்டு வந்து ஆண்டவர் செய்திருக்கிற தயவை எண்ணி பார்த்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நாம் நினைத்து பார்ப்போமானால் ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம். அவர் நமக்கு பாராட்டிருக்கிற அன்பு பெரியது. சில சமயங்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த நாளை நம்ம எப்படி கடக்க போகிறோம், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறதே, இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி மனம் துவண்டு போன நாட்கள் அநேகம். ஆனால் அந்த நாட்களையும் எளிதாக கடந்து வர தேவன் நமக்கு வந்து கிருபை பாராட்டியிருப்பார். எவ்வளவு அற்புதமாக அதிசயமாக அந்த நேரங்களில் வழி நடத்தினாரோ அன்னைக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு கடந்து போயிருந்திருப்போம். ஆனால் அப்படிப்பட்ட நன்மைகள்லாம் நினைத்து பார்த்து அப்படிப்பட்ட அன்பை நம் கண் முன்னால் நிறுத்தி அதை எண்ணி பார்க்கும் பொழுது மனமுணர்ந்து வருகிற வார்த்தைகள், ஒரு அந்த மனமுணர்ந்து வருகிற வார்த்தைகள் நிமித்தமாக தேவன் மகிமைப்படுகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆராதனைகளில் தேவன் மிகவும் பிரியப்படுகிறவராயிருக்கிறார்.
நம்ம நிறைய நேரங்களில் ஆலயத்துக்கு செல்லுகிறோம். ஆராதனை நேரம் அப்படின்ன உடனே ஆண்டவரே நீர் நல்லவர், வல்லவர், வாக்குமாறா தேவன் அப்படி சொல்லி கடமைக்கு ஆண்டவரை புகழ்ந்து விட்டு வருகிறோம். சரி, நல்லது தான். ஆனாலும் உண்மையாய் நாம் இவ்வண்ணமாக ஆண்டவரை செய்த நன்மைகளை எண்ணி அவருடைய அன்பை நம் கண்ணு முன்னால் கொண்டு வந்து ஆண்டவருடைய ஆண்டவரை எண்ணி நாம் மனமுகர்ந்து சொல்லுகிற வார்த்தைகள் மூலம் மகிமைப்படுத்துவோமானால் இன்னும் ஆண்டவர் அதிலே பிரியப்படுகிறவராயிருக்கிறார். வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற தேவன். நாம் இவ்வண்ணமாக ஆண்டவரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்குள்ளாக வாசம் செய்கிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். நாம் செல்லும் வழிகளிலே ஏதாயிலும் பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுமானால், இந்த இடத்துல இருக்காத, இதை செய்யாத, இந்த இடத்த விட்டு கடந்து போ, இப்படியாக பேசாத அப்படின்னு சொல்லி தேவன் நமக்கு உணர்த்துகிறவராய் காணப்படுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அன்றாட நாளிலே நடக்கும் பொழுது, ஓடும் பொழுது, சும்மா இருக்கும்போது, வேலை செய்து கொண்டிருக்கும்போது, குளிக்கும்போது, இவ்வண்ணமாக ஒவ்வொரு நேரங்களிலும் ஆண்டவர் செய்திருக்கிற நன்மைகளை எண்ணி ஆண்டவரை துதித்து புகழ்ந்து பாடல்களை பாடியும் அவரை மகிமைப்படுத்துவோமானால் தேவன் நமக்குள்ளாக வாசமாயிருக்கிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார், நம்மையும் தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுத்து தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் தேவனை ஆராதித்து மகிமைப்படுத்தி நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வோமாக. தேவன் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் தந்திருக்கிற இந்த ஒரு அருமையான வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை துதித்து புகழ்ந்து பாடி ஆண்டவரே அது நிமித்தமாக வருகிற நன்மைகளை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று அனுபவித்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு செய்திருக்கிற நன்மைகள் ஏராளம் அப்பா. அந்த அன்பை நாங்கள் மறந்து விடாதவர்களாய், அந்த அன்பை நாள்தோறும் எண்ணி உம்மை துதிக்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அது நிமித்தமாக வருகிற ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்று அனுபவித்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க, பலப்படுத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபங்களின் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.